Good afternoon traders, welcome to my YouTube channel Top Trader Tamil. So இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லேர்னிங் செஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னா, விவேப்பை பயன்படுத்தி எப்படி வந்து நம்ம ஸ்கேல்பிங் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி we Vwap strategy வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வேணும் அப்படின்னா, இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம Vwap அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டர் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ எடுத்துக்கிட்ட பிறகு நமக்கு டிஃபால்ட்டாக வந்து இந்த மாதிரி செட்டிங்ஸ் தான் வந்து அது வந்து இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அதில் ஸோ இந்த அப்பர் பேண்டு, லோயர் பேண்டு இது எல்லாமே வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ எனக்கு போல்டாக தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து எல்லோ வச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து விவேப்போட செட்டிங்ஸு. இப்போ வந்து நான் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் Vwap line அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த விவேப்புக்கு மேலே டச் பண்ணாமல் ஒரு கேண்டில் வந்து ட்ரேடு நடந்து முடிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி விவேப்பை டச் பண்ணி நடந்துருந்தா அந்த கேண்டில் முடியிற வரைக்கும் நீங்கள் வந்து என்ட்ரி எதுவும் எடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கேண்டில் ஒம்பது பதினஞ்சுக்கு விவேப்பில் வந்து ரிஜெக்ஷன் ஆகி மேலே க்ளோஸ் வச்சிருக்கு, வெயிட் பண்ணுங்க. அகைன் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, திரும்ப ஒரு பெரிய கேண்டில் வந்து மூவ் ஆயிருக்கு. ஸோ அந்த கேண்டிலும் வெயிட் பண்ணுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த விவேப்பை வந்து டச் பண்ணாமல் ஒரு கேண்டில் முடிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி முடியணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டெக்னிக்கல் அப்டேட் மட்டும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. என்னன்னா, இப்போ ஒம்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆகுது, ஒம்பது இருபதுக்கு முடியும், ஒம்பது இருபதுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒம்பது இருபத்தஞ்சுக்கு முடியும். இந்த ஒன்பது முப்பது கேண்டில் பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தேழு பாயிண்ட் வந்து மூவ் ஆயிருக்கு. ஸோ இதை நான் எங்கே பார்க்க சொல்றேன் அப்படின்னா, ஓப்பன் ஹை லோ க்ளோஸ்ன்னு இருக்கும், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே நான் கர்சர் வைக்கிறேன் பாருங்க, க்ளோஸ்க்கு பக்கத்தில் ப்ளஸ் நாற்பத்தேழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட் வந்து அந்த ஒரு கேண்டிலே வந்து மூவ் ஆயிருக்கு. அப்படி மூவ் ஆன பிறகு நமக்கு இந்த மாதிரி ஒரு துண்டா ஒரு கேண்டில் வராம வந்துச்சு அப்படின்னா இங்க வந்து நீங்க என்ட்ரி போகாதீங்க, அது கண்டிப்பா வந்து ரீடெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து தான் போகும். ஏன்னா இது வந்து ரொம்ப லாங் கேண்டில், இந்த லாங் கேண்டில் நம்ம வந்து போய் உடனே என்ட்ரி எடுக்கக்கூடாது. ஸோ அகைன் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மறுபடியும் விவேப்பை டச் பண்ணிட்டு விவேப்பு பக்கத்துலேயே நியரஸ்ட்லேயே பாருங்க, நமக்கு வந்து இந்த கேண்டில் வந்து டச் பண்ணாம ட்ரேட் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து என்ட்ரி போகணும். பாத்தீங்கன்னா இங்க என்ட்ரி போயிட்டு ஸோ இந்த லோ கீழே நீங்க எஸ்எல் வச்சுங்க. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து உங்களுக்கு ஒன் is to two வந்து இந்த ஸ்டாப் லாஸ் வந்து நாற்பத்தி ஏழு பாயிண்ட் நாற்பது பாயிண்ட் வருதுன்னா நீங்கள் இல்லை ஒரு எண்பது வரையும் நீங்கள் வந்து வச்சிங்க. நமக்கு வந்து ஒன் is two வந்து டார்கெட் வந்து இன்னைக்கு ஈஸியாக வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு டேல பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நம்ம Vwap strategy பிரகாரம் இங்கே தான் நமக்கு வந்து என்ட்ரி ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அதே மாதிரி மார்க்கெட் வந்து புட் சைடு வரும்போதும் இந்த கண்டிஷன் வரும்போது இங்கே வந்தால் நம்ம என்ட்ரி எடுக்கலாம். அதை நான் நடக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வேண்டாம், அடுத்து நெக்ஸ்ட் டேக்கு போகலாம். ஸோ நேற்று டேட் வந்து பதினாறாம் தேதி. ஸோ இங்கே பாருங்க என்ன நடந்திருக்குன்னு. சேம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஓப்பன் ஆயிருக்கு, இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ நம்ம கண்டிஷன் படி ஒம்பது முப்பது கேண்டில் இந்த விவேப்புக்கு மேலே டச் இல்லாமல் ட்ரேட் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த க்ளோஸில் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிறோம். இதோட ஸ்விங் லோவில் நம்ம வந்து எஸ்எல் வச்சுக்கிறோம். ஸோ மார்க்கெட் அங்கேருந்து கன்சல்டேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டு நம்ம எதிர்பார்க்குற அந்த ஒன் is to டூங்கிற ரிஸ்க் ரிவார்டு வந்து இது போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு one is to two profit கொடுத்துருக்கு. ஸோ நம்ம ஒரு ட்ரேட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எஸ்எல் வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணோம், டார்கெட் வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணோம். அப்போ தான் அந்த ஸ்ட்ராட்டஜியோட ரிஸ்க் ரிவார்டும் பர்சன்டேஜ் வந்து நமக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அடுத்தது பாருங்க இன்னொன்று, இங்கே பாருங்க மார்க்கெட் வந்து அழகாக வந்து ஃபர்ஸ்ட் கேண்டில் க்ளோஸ் வச்சிருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த லைன் பக்கத்துலேயே வந்து டச் ஆகாம ஒரு கேண்டில் நடந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து கால் சைடு எஸ்எல் வந்திருக்கு. ஸோ இங்கே நம்ம என்ட்ரி எடுப்போம். ஸோ இங்கே எஸ்எல் வச்சிருச்சு. மறுபடியும் நம்ம புட் சைடுக்கு என்ட்ரி ட்ரை பண்ணுவோம். ஸோ புட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுப்போம். மறுபடியும் கால் சைடு வந்து எஸ்எல் அடிச்சிச்சு. ஸோ இப்படி எஸ்எல் அடித்தாலையும் நம்ம அடுத்தடுத்து நம்ம உடனே வந்து என்ட்ரி எடுக்கணும். இந்த ரெண்டு இடத்துல எஸ்எல் போனதை இங்கிருந்து ட்ரேட் போயிட்டு மறுபடியும் இங்கே டச் ஆகாம நடந்திருக்கு. இங்கே நீங்கள் வந்து மறுபடியும் இப்போ என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு ஒன் is two வந்து டார்கெட் கிடைச்சிருக்கும். ஸோ உங்கள் ரெண்டு லாஸுமே வந்து இந்த ஏரியாவில் வந்து நம்ம ரெக்கவர் பண்ணியிருப்போம். One is to two. So பாருங்க, ஸோ கால் சைடு எஸ்எல் அடிச்சிச்சு, புட் சைடு எஸ்எல் அடிச்சிருச்சு. அகைன் கால் சைடு அதே சினேரியோ மேட்ச் ஆகும்போது நம்ம என்ட்ரி எடுக்கும்போது நமக்கு ஒன் is two target வந்து கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விவேப்புக்கு மேலே வந்து க்ளோஸ் வைக்குது. நமக்கு இந்த லைனை டச் பண்ணாமல் பை சைடு வந்து ஒரு கேண்டில் ட்ரேட் நடக்கல. அகைன் புட் சைடு மார்க்கெட் வந்துருச்சு. ஸோ நல்லா ஃபாலோ ஆகுது. அகைன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டச் பண்ணாமல் இருக்கிற இந்த கேண்டிலை நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ அங்கிருந்து நம்ம ஒன் is two வந்து டார்கெட் வைக்கிறோம். ஸோ அதை பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒன் is to two வந்து நமக்கு வந்து டார்கெட் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் நிறைய எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் வரும். ட்ரேட் எடுக்கும்போது அந்த டார்கெட் ஸ்டாப் லாஸ் வரைக்கும் நீங்கள் எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணி அந்த சார்ட்டை நல்லா வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஜோன் பாருங்க. ஸோ எஸ்எல் எஸ்எல் மார்க்கெட் வந்து சைடு வைஸு. ஸோ ஒரு ரெண்டு என்ட்ரி மூணு என்ட்ரி ட்ரை பண்ணிட்டு ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நிறைய ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் கேபிட்டல் வந்து உங்கள் கைவிட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, ஸோ இங்கே நம்ம என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ இங்கே நம்ம வந்து எஸ்எல் வைக்கிறோம். ஸோ டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் is to two aim பண்ணுறோம். So end of the market வரைக்கும் ஒன் is to two போல் ஒரு ரேஞ்சுக்கு அப்புறமேட்டுக்கு மார்க்கெட் வந்து நம்ம காஸ்ட் டு காஸ்ட்டில் வந்து ஒரு மினிமம் ப்ராஃபிட் வந்து எக்ஸிட் பண்ணுற மாதிரி வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி பாருங்க, இங்கே மார்க்கெட் வந்து மேலே போகுது. இந்த மாதிரி பெரிய கேண்டில் இருந்துச்சு அப்படின்னா நான் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். புட் சைடு வந்து நம்ம என்ட்ரி எடுக்கிறோம், உங்கள் எஸ்எல் அடிக்குது. மறுபடியும் கால் சைடு வந்து நம்ம டார்கெட் பண்ணுறோம். ஸோ புட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே ஒன் is to two போல் அகைன் பார்த்தீங்கன்னா கால் சைடு உடனே நம்ம என்ட்ரிக்கு ட்ரை பண்ணுறோம். ஸோ இங்கே என்ட்ரி எடுக்கிறோம். So one is to two. So ஈஸியாக வந்து இந்த விவேப்பை பயன்படுத்தி நீங்கள் ட்ரேட் பண்ணால் கூட ஈஸியாக வந்து பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்க. ஸோ நிறைய அப்டேட் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் நடந்த ட்ரேடை வந்து நம்ம எப்படி வந்து இதை அனலைஸ் பண்ணி எடுக்கிறோங்கிறத வந்து கைட் பண்ணுறோம். ஸோ ரொம்ப இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோட வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. நன்றி.